சென்னை வடபழனி அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் நுழைவாசல். இது பக்கத்தில் பாரதம் ஸ்டோர்ஸ்னு இருக்குது. Vadapalani Arcot road, Chennai, Bharatham store. இங்கே ஒரு பஸ் ஸ்டாப்பிங்கு. இந்த வடபழனி கோயில் ஆர்ச்சு, கோயில் ஆர்ச்சு பக்கத்தில் பாரதம் ஸ்டோர்ஸ். இது பக்கத்தில் சலாம் ஸ்டோர்ஸ். வடபழனி ஆப்டிக்கல், வடபழனி கோயில் பாரதம் ஸ்டோர்ஸ், சலாம் ஸ்டோர்ஸ் பக்கத்தில் வடபழனி. இந்த இடத்துல வடபழனி ஆப்டிகல்ஸ்னு இருக்குது. வடபழனி ஆப்டிகல்ஸ். ஆ உ இ ஓ ஏ எம் இனியெல்லாம் நன்னியே. வடபழனி ஆப்டிகல்ஸ் உரிமையாளர் அவர்கள் கண்மணி. வடபழனி ஆப்டிகல்ஸ் உரிமையாளர் அவர்கள் கண்மணி. ஆ
அகத்தியர் குரு பூஜைக்கு அனைவரும் வந்து தவறாமல் கலந்துக்கங்க. சமூக இடைவெளியை கடைப்பிடிங்க, மாஸ்க் அணிந்து வாங்க.
லேமினேஷன் அவர் பண்ணலை.
ஆமாம், உட்காருங்க, பண்ணித்தரேன். சாரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நேரம்லாம் அறிவிச்சிட்டீங்களா ஐயா?
எடுக்கிறதா சொல்லு சொல்லு.
என்ன பெரிய ஆளுங்களாம் வந்திருக்காங்களா? அவங்க
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அகத்தியர் பிரணவநாதன் பேசுகின்றேன். அனைவரும் மார்கழி ஆயில்ய நட்சத்திரம் ஸ்ரீ அகத்தியர் பெருமானின் மகா குரு பூஜை விழா ஜனவரி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை
ஜனவரி ரெண்டு சனிக்கிழமை மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை வடபழனி ஆப்டிகல்ஸ் வடபழனி கோயில் ஆர்ச் அருகில் பாரதம் ஸ்டோர் பக்கத்து வடபழனி கடை
வடபழனி ஆப்டிகல் என்ற வடபழனியில் கோயில் ஆர்ச் அருகில் பாரதம் ஸ்டோர் பக்கத்தில் உள்ள வடபழனி ஆப்டிகல் கடையில் நடைபெற இருக்கிறது.
நடைபெறும். அனைவரும் வருக.
அனைவரும் வருக. சுவாமிகளுடைய அருளாசி.
பெருக.
வணக்கம். உங்கள் யோகதண்டம் PON Parthasarathy, Vadapalani, Chennai. Chennai வடபழனியில் அகத்திய பெருமானுடைய மார்கழி மாதம் ஆயில நட்சத்திரம் அடிப்படையில் ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சிறப்பு வருட குரு பூஜை நடைபெறுகிறது. வடபழனியில் திருக்கோயில் நுழைவாயில் ஆர்ச் இருக்குது. ஆற்காடு ரோடில் கோயில் நுழையிறதுக்கு சன்னதி தெருவில் ஒரு ஆர்ச் ஒன்று இருக்குது. அந்த ஆர்ச் பக்கத்தில் பாரத ஸ்டோர்னு ஒரு கடை இருக்குது. அந்த பெரிய கடை. அந்த கடைக்கு பக்கத்தில் வடபழனி ஆப்டிகல்ஸ்னு கண் கண்ணாடி கடை இருக்குது. இந்த கண் கண்ணாடி கடையில் வச்சு நம்ம நண்பருடைய கடை இங்கே வச்சு நம்ம பஞ்சபூத யாகம் செய்கிறோம். பஞ்சபூத யாகம்னா அதில் ஒரு வெற்றலை நம்ம கொடுப்போம். அதில் உங்களுடைய தேவைகள், பிரார்த்தனைகள், ஆசைகளை நீங்கள் எழுதி இந்த இருநூற்றி ஐம்பது வகை மூலிகை பொடியில் ஒரு யாகம் ஒன்று செய்வோம். அந்த யாகத்தில் நீங்கள் அந்த உங்களுடைய தேவைகளை வெற்றிலையில் எழுதி சமர்ப்பணம் செஞ்சால் மிக விரைவில் எண்ணிலா கோடி சித்தர்கள் அருளாலும் அகத்திய பெருமான அருளாலும் உங்களுடைய தேவைகள், ஆசைகள், வேண்டுதல் எல்லாம் நிறைவேறும். இந்த அரிய வாய்ப்பு ஜனவரி மாதம் ரெண்டாம் தேதி மார்கழி மாதம் ஆயில நட்சத்திர அடிப்படையில் மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை குறைவான நேரம். ஏன்னா அந்த நேரம் தான் நல்ல நேரம். அன்னைக்கு அந்த நேரத்தில் நாம் அந்த யாகத்தை நடத்துகிறோம். அதனால் விருப்பம் உள்ளவர்கள், வாய்ப்பு உள்ளவர்கள் நேரில் வந்து பயன்பெறணும். கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க. குறைந்த இட வசதி, சமூக இடைவெளியை கடைபிடிக்கணும். கொரோனா வைரஸ் பிரச்சனை இருக்குது, எல்லாரும் முகமூடி அணிந்து வரணும். அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க. அனைவருக்கும் நன்றி. இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி. வணக்கம்.